Hi friends, welcome to Raja Rani channel. இன்றைக்கி எங்கள் அண்ணனோட ஸ்டைலில் தம் briyani செய்யலாமா? எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த கறிக்கு தாளிக்கிற பட்டை கிராம்பு ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருந்ததெல்லாம் போட்டுட்டு அது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயமும் நல்லா வதக்கணும். இதுதான் இந்த பிரியாணியோட ஃப்ளேவர் போல். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வதக்கணும் போல். நானும் அப்படி இல்லை, எனக்கு அதாவது லைட்டாக வெங்காயம்னு வதங்கினா சரின்னு பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன் தான் சொன்னாங்க நல்லா வதங்கணும், அப்போ தான் briyani டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து சமையல் மாஸ்டர் தான், அதனால ஓரளவுக்கு அவங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியும். அப்புறம் பார்த்தா தக்காளி லைட்டாக போட்டுக்கிட்டாங்க. தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுறது எங்கள் அண்ணன், கிண்டுறது எங்கள் மாமா பையன். ஃபேஸ் எடுக்கிறது வேணான்னு சொன்னாங்க, இருந்தாலும் நான் லைட்டாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மிளகாத்தூள், மட்டன் மசாலா இது ரெண்டும் தூள் மட்டும்தான் போட்டாங்க. இது போட்டதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சமாக தயிர் ஊற்றிட்டு ஒரு 2 லெமனை பிழிஞ்சு விட்டாங்க. லெமன் பிழிஞ்சதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டிட்டு அரிசி, அதாவது ஒரு படி அரிசிக்கு 2 படி தண்ணி ஊற்றணுமா, சிக்கனை சேர்த்துக்கிட்டாங்க. நானாக வந்து ஒரு படிக்கு 3 படி தண்ணி வைப்பேன். எங்கள் அண்ணா ஒரு படிக்கு 2 படி தண்ணி வைக்கவும் நான் கூட யோசித்தேன் briyani எப்படி வருமோ என்னமோன்னு. ஆனால் என்ன இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டவங்க செஞ்சால் அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும் போல். ஒரு படிக்கு 2 படி தண்ணி ஊற்றி வச்சாங்க. ஃபைனலாக கொதிக்க ஆரம்பிக்கவும் அரிசியை நல்லா இருத்துட்டு போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் அண்ணன் சொன்னது என்னது சரின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு படிக்கு 3 படி வச்சு பழகுனனால 2 படி வைக்கவும் எனக்கு நல்லா வருமோ என்னமோன்னு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் நல்லா வந்துருந்துச்சு. அப்புறம் மேலே தீயெல்லாம் அள்ளி போட்டு தம்மு போட்டாங்க. நான்லாம் வெயிட் தூக்கி போட்டு தான் வைப்பேன். எங்கள் அண்ணன் தீயள்ளி போடவுமே பாத்திரம் வீணாக போயிருமேன்னு நினச்சேன். ஆனால் பட் நல்லா வந்துருந்துச்சு. ஃபைனலாக நெய் ஊற்றி பிரியாணியை தம்மு உடைச்சா briyani ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.